வணக்கம், பூமி அக்ரோ இண்டஸ்ட்ரியில் உங்களை ஹரிஹரன் பேசுகிறேன். ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நிறைய விவசாயிகள் நம்மக்கிட்ட கேட்டிருந்தீங்க, குபோட்டோவில் என்ன ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் என்ன புதிய அப்டேட் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது சம்மந்தமாக தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போது Kubota M U five five zero two அப்படி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பம்பா லிஃப்ட் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு புதிய டெக்னாலஜி கொடுத்துருக்காங்க. அது என்ன டெக்னாலஜி தான் இப்போ நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்ம குபோட்டோ டிராக்டரில் என்ன ஒரு மாற்றங்கள் வந்திருக்குன்னு சொல்லிட்டு அது சம்மந்தமாக தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம Kubota M U five five zero two இந்த டிராக்டரில் பம்பா லிஃப்ட்ன்ற ஒரு புதிய ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. அது சம்மந்தமாக இந்த வீடியோவில் பார்க்குறோம். இந்த பம்பா லிஃப்ட் என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நம்ம பொதுவாக எல்லா டிராக்டர்லுமே பார்த்தீங்கன்னா ஒன்று சின்ன லிவர், அதாவது D C lever, drafter control lever, இம்ப்ளிமெண்ட்டோட ஆழத்தை செட் பண்ணுற லிவர். பிசி லிவர் பார்த்தீங்கன்னா பொசிஷன் கண்ட்ரோல் லிவர், பெரிய லிவர், இம்ப்ளிமெண்ட்டை மேலே ஏற்றுறதுக்கும் கீழே இறக்குறதுக்கும் இதை யூஸ் பண்ணுவோம். இந்த ரெண்டு லிவர் தான் நம்ம எப்பயுமே யூஸ்வலாக பார்த்துருப்போம். நம்ம Kubota M U five five zero டூவில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மாடலில் பம்பா லிஃப்ட்டில் பார்த்தீங்கன்னா இதுதான் பம்பா லிஃப்ட்டோட உங்களுக்கு லிவருங்க, ஒன் டச் ஆப்ரேஷன். ஸோ இது எதுக்காக கொடுத்துருக்காங்க பார்க்கும்போது, நம்ம தேவையான இடத்துல உடனடியாக வந்து இம்ப்ளிமெண்ட்டோடைய ஆழ உயரத்தை கூட்டுறதுக்கும் உடனடியாக வந்து பழைய ஆழத்துக்கு உண்டான இடத்துக்கு நம்ம கொண்டு வரத்துக்குமே இந்த பம்பா லிஃப்ட் லிவர் வந்து நமக்கு யூஸ் ஆகுதுங்க. இதனால் என்ன பெனிஃபிட்னு பார்க்கும்போது ஒரு சமச்சீரான உழவு கிடைக்கும். எந்த இம்ப்ளிமெண்ட் நம்ம யூஸ் பண்ணும் போதும், for example rotavator, baler, five ten Duckfoot cultivator, இந்த மாதிரி mb plough எல்லா இம்ப்ளிமெண்ட்டுக்குமே இந்த பம்பா லிஃப்ட் நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நிறைய விவசாயிகள் நம்மக்கிட்ட கேட்கறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதனுடைய ஹார்ஸ் பவர் என்ன அது சம்மந்தமாக கேட்டுறீங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு ஹெச்பி ஹார்ஸ் பவருங்க டிராக்டர். ஆனால் உங்களுக்கு கேட்டகிரின்னு பார்க்கும்போது ஐம்பத்தஞ்சு ஹெச்பி கேட்டகிரி வந்து ஐம்பது ஹெச்பி தான் வரும். மற்ற நிறுவனங்களை கம்பேர் பண்ணக்குள்ள நீங்கள் காஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா குபோட்டோவை மற்ற காஸ்ட் ஐம்பது ஹெச்பி டிராக்டர் கொடுக்குற விலைக்கு கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்குறீங்க. ஸோ விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா டெக்னாலஜி வைஸ் அது நிறைய இருக்குங்க. ஃபஸ்ட்டு இன்ஜினில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒவ்வொரு பிஸ்டனுக்கும் ரெண்டு இன்லெட்டு ரெண்டு எக்ஸாஸ்ட் வந்துடும். ஃபோர் வால் டெக்னாலஜின்னு சொல்லுவாங்க, அந்த ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பூஸ்ட் காமன் செக்டர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆர்பிஎம் கொடுத்து டிராக்டர் ஓட்டுறீங்க அப்படின்னு சொல்லும்போது கிராஜுவலாக ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஆயிரத்தி எட்நூறு ஆர்பிஎம் நீங்கள் வச்சு ஓட்டுறீங்கன்னா உங்களுக்கு அதே ஆயிரத்தி எட்டு ஆர்பிஎம் வந்து ரன் ஆகும். நீங்கள் ஓவர்லோடு கொடுக்கும்போது ஆர்பிஎம் ட்ராப்பேஜ் விடாமல் கிராஜுவலாக வந்து உங்களை மெயின்டைன் பண்ணுறதுக்காக அந்த பூஸ்ட் காமன் செக்டர் யூஸ் ஆகுது. மூணாவதாக பார்த்தீங்கன்னா இந்த யூனிட்டுங்க ஈசிஆர்னு சொல்லுவாங்க, எக்ஸாஸ்ட் கேஸில் ரீசர்க்குலேஷன் சொல்லிட்டு வெளி வரக்கூடிய காற்றை மீண்டும் மறுசுழற்சி பண்ணி கொடுக்குது. இதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபியூல் கன்சப்ஷன் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ இந்த ஆப்ஷன்லாம் இன்ஜினில் கொடுத்துருக்காங்க. ரெண்டாவதாக பார்க்கும்போது கிளட்சிங்க. இது நார்மலாக மற்ற டிராக்டரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐம்பது ஹார்ஸ் பவர் டிராக்டரில் த்ரீ பின் கிளட்ச் தான் கொடுப்பாங்க, மூணு ரெக்கை தான் வருங்க. ஆனால் நம்ம Kubota M U five five zero two ஐம்பத்தஞ்சு ஹார்ஸ் பவர்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இதில் உங்களுக்கு ஃபைவ் பின் கிளட்ச் கொடுங்க, அதாவது அஞ்சு ரெக்கை வரும். நீங்கள் மற்ற நிறுவனத்தில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு ஹார்ஸ் பவர் அறுபத்தஞ்சு ஹார்ஸ் பவர் அந்த ரேஞ்சு போகும்போது தான் உங்களுக்கு அஞ்சு ரெக்கை உள்ள கிளர்ச்சி கொடுப்பாங்க. ஆனால் நம்ம குபோட்டாவில் இந்த ஐம்பத்தஞ்சு ஹார்ஸ் பவர் கேட்டகரிக்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு ரெக்கை கொண்ட கிளர்ச்சியை கொடுத்துருக்காங்க. இதனால் பார்த்தீங்கன்னா தேய்மானங்கள் ரொம்ப கம்மியாக இருக்கும். இதனுடைய பவர் ரொம்பவே உங்களுக்கு கூடுதலாக இருக்கும். ரொம்ப அட்வான்ஸாக கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் கிளர்ச்சியோட இந்த பொசிஷன் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா சஸ்பென்ஷன் பெடல் மற்ற டிராக்டர் உங்களுக்கு கீழே ஃபங்க்ஷன் ஆகிற மாதிரி இருக்கும். இதனால் பார்த்தீங்கன்னா முட்டி வலி ரொம்ப அதிகமாக இருக்கும். ஆனால் நம்ம குபோட்டா டிராக்டரில் சஸ்பென்ஷன் பெடல் கொடுத்ததுனால உங்களுக்கு ஒரு கார் ஓட்டுற ஃபீல் இருக்கும். அதனால் வந்து ரொம்ப ஸ்மூத் டிரைவ் இருக்கும். நீங்கள் எவ்வளோ லாங் டைம் நீங்கள் இதை யூஸ் பண்ணாலுமே உங்களுக்கு அந்த டயர்ட்னஸ்ன்றது இருக்காதுங்க. அதுக்கடுத்து பார்க்கும்போது பிளாட்ஃபார்ம் பிளாட்ஃபார்ம் பார்க்கும்போது உங்களுக்கு நல்ல நல்ல ஸ்பேசியஸாக இருக்கும். எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. ஆப்ரேட்டர் கம்ஃபர்ட்டுக்காக அந்த மாதிரி இதை கொடுத்துருக்காங்க. மற்ற நிறுவனங்களை பார்த்தீங்கன்னா கியர் பாக்ஸ் பொறுத்த வரையில் சிங்க்ரோமஸ் கியர் பாக்ஸ் எதுக்காக கொடுப்பாங்கன்னா ஐம்பத்தஞ்சு ஹார்ஸ் பவருக்கு மேலே மட்டும்தான் சிங்க்ரோமஸ் கியர் பாக்ஸ் கொடுப்பாங்க. அதுவும் ஆப்ஷனல் தான். ஸோ நம்ம குபோட்டாவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தி ரெண்டு ஹெச்பியிலிருந்து சிங்க்ரோமஸ் கியர் பாக்ஸ் கொடுக்குறோம். இந்த சிங்க்ரோமஸ் கியர் பாக்ஸ் எதுக்காக யூஸ் ஆகுதுன்னு பார்க்கும்போது ஈஸி ஷிஃப்ட்டு. நீங்கள் உடனடியாக பார்த்தீங்கன்னா ஃபோர்த்து கியரில் வந்து செகண்ட் கியர் சேஞ்ச் பண்ணலாம். நீங்கள் உதாரணத்துக்கு டிப்பர் மாட்டி நீங்கள் ட்ராவல் பண்ணி ஒரு ஹெவி லோடு வச்சுட்டு நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது உடனடியாக கியரை வந்து நம்ம டவுன் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஸ்மூத்தாக இருக்கும். கியர் ஷிஃப்டிங்கும் ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் அந்த சிங்க்ரோமஸ் கியர் பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. இது மற்ற டிராக்டருங்களில் அவைலபிள் கிடையாது. நம்ம குபோட்டாவில் நாற்பத்தி ரெண்டு ஹார்ஸ் பவர்லேருந்து நம்ம கொடுக்குறோம். மற்ற ஹையர் ஹெச்பி செக்மெண்ட் டிராக்டர் ஒம்பது அஞ்சு இருபத்தி நாலு டயர் யூஸ் பண்ணக்கூடிய டிராக்டரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரவுண்ட் கிளியரன்ஸ் ப்ராப்ளம் இருக்கும். அது இல்லாமல் டேர்னிங் ரேடியஸ் ப்ராப்ளம் இருக்கும். நம்ம Kubota M U five five zero டூவில் அந்த மாதிரி இஷ்யூலாம் நீங்கள் எதுவும் பார்க்க முடியாது. உங்களுக்கு டேர்னிங் ரேடியஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். அதான் நீங்கள் சின்ன சின்ன வழியில் கூட பார்த்தீங்கன்னா சேத்து உழவுக்கு ஈஸியாக யூஸ் பண்ணிக்கலாம். மற்ற டிராக்டரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே ஸ்டார் டைப் வரும். அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேரோ தண்ணியோ உள்ளே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நாளடைவில் வந்து ப்ராப்ளம் வரும், சீல் கம்ப்ளைண்ட்லாம் வரும். நம்ம குபோட்டாவில் பார்த்தீங்கன்னா பெவல் கியர் ஆப்ஷன் கொடுத்துக்கிறதுனால உங்களுக்கு டேர்னிங் ரேடியஸும் அதிகமாக இருக்கும். அந்த பாதிப்புக்கு உண்டான வழி இதில் எதுவுமே கிடையாது. உங்களோட லைஃப் நல்லாயிருக்கும். அதுதான் நம்ம Kubota M U five five zero special. மேலும் இந்த டிராக்டர் சம்மந்தமான டீட்டெயிலு கீழே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.